Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற property ரொம்ப அருமையான ஒரு property. தார் ரோட் ஃபேஸில் ஃப்ளாட்டான ஒரு லேண்டு விற்பனைக்கு. இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Anaikkatti அட்டப்பாடிக்குள்ளே வருதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அருமையான ஒரு property. இது இது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. நல்ல அருமையான ஒரு property இது. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃப்ளாட் லேண்டு, நிறைய மரங்கள் இருக்குது. பூமி ரொம்ப அருமையான பூமி. என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு சென்ட், பத்து சென்ட், இருபது சென்ட் பிரித்து வச்சுக்கலாம். நிறைய நண்பர்கள் இந்த சைடில் ஒரு பூமி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன லேண்டு நம்மளுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள், அல்லது ஒரு இருபத்தஞ்சி சென்ட், ஐம்பது சென்ட் ஒரு கெஸ்ட் house மாதிரி நீங்கள் கட்டி வச்சுக்கலாம், அல்லது இடத்துல முதலீடு பண்ணி வச்சுக்கலாம்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான property தாங்க இது. அருமையான ஒரு property. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளாட்டாக இருக்குது, நல்ல க்ரீனரியாக இருக்குது லேண்டு. ஊட்டி, கோத்தகிரி அந்த லெவலில் இருக்கக்கூடிய லேண்ட். அந்த அளவுக்கு ரொம்ப சில்னஸ் இருக்காது. மீடியம் லெ லெவலில் பார்த்தீங்கன்னா சில்னஸ் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா இருக்குது இந்த property. நல்ல அப்ரோச் இருக்குது, நல்ல ரோடு வசதி இருக்குது. அதே சமயம் தண்ணி வசதிகள், மரங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. விலை நியாயமான விலை. ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் வாங்கினா ஒரு சென்ட் ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கம் இங்கே மார்க்கெட்டு இருக்குதுங்க. அது மாதிரி எதாவது சின்ன பிட்டு வாங்கி ஒரு சிம்பிளாக வீடு கட்டணும், இல்லை ஒரு இடத்துல முதலீடு பண்ணி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த property document with very கிளியருங்க. நல்ல அப்ரோச் ரோடு. மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் மெயின் ஜங்ஷனுக்கே வந்துடலாம். சௌகரியங்கள் இருக்குது. தைரியமாக தாராளமாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஒரு அஞ்சு சென்ட், பத்து சென்ட், இருபது சென்ட் வேணும்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கக்கூடிய பகுதிங்க. அதே மாதிரி Coimbatore லேருந்து ஜஸ்ட் ஒன் ஹவர் ட்ராவலில் வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு இடம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி வைங்க. ரொம்ப நல்ல இடம். ஏன்னா சுற்றியுமே கம்பெனிகள் கிடையாது, பொல்யூஷன்ஸ் இல்லைங்க, இயற்கையான காற்று, நல்ல மரங்கள், ஜம்முன்னு இருக்கும். யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்கிறது இல்லைங்க. தைரியமாக நீங்கள் செய்யலாம். ஒரு மனசுக்கு ரொம்ப நிம்மதியான ஒரு இடம், அருமையான ஒரு property. நம்ம என்ன பண்ணணும், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கையில் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு சென்ட் இடத்த வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம Coimbatore சிட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா என்ன விலைக்கு விற்கிது, அவுட்ரு வரைக்கும் என்ன இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை விட இது ரொம்ப நல்ல ஒரு இடம். நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். தைரியமாக நீங்கள் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடு, ஒரு கார்டன் செட்டப் வச்சுட்டோம்னா நீங்கள் தாராளமாக தங்கிக்கலாம். ஏன்னா இங்கேருந்து அங்கே போயிட்டு இருக்க ஒரு மணி நேரம் ட்ராவல் தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்போர்ட் வசதிகள், எல்லா சௌகரியங்களும் இருக்குதுங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம், உனியொரு குறைஞ்சது ஒரு உனியொரு பத்து லட்ச ரூபாய்க்கு போட்டிங்கன்னா அருமையான வீடு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் உருவாக்கிக்கலாங்க. அது நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு அசட்டாகவும் இருக்கும். இதை விட நீங்கள் ஒரு ஆப்ஷன் வேறு எங்கேயுமே நீங்கள் ட்ரை பண்ண முடியாதுங்க. ஆகவே இந்த ஒரு கம்மி லெவலில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அஞ்சு சென்ட் இடம் ஒரு வீடுன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சூப்பராக இருக்குது. இங்கே சிட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு இடத்த வாங்கி போட்டு எப்படி வீடை கட்டி உட்காருன்னு யோசிப்போம். இது வந்து ஒரு சின்ன லெவலில் இருக்குது அப்படின்னா நம்ம வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னாங்க நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஈஸியான அக்சசபிலிட்டி இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் இருந்தாலே உங்களுக்கு ஒரு வீடை நீங்கள் அமைச்சுக்கலாம். லேண்டு ப்ளஸ் பில்டிங்கு, எலக்ட்ரிசிட்டி பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்டர் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அருமையான கிளைமேட்டாக இருக்கனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். பணத்தை வச்சுட்டு நம்ம வந்து வேறு ஏதாவது காரு வாகனங்கள் வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அசட்டாக வருங்க. அதை வந்து ஒரு ஹோம் ஸ்டேவாகவும் நீங்கள் மாற்றலாம். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டல் விட்டாலும் ரெண்டல் போக என்ன வேணால் நம்ம செய்யலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிட அட்டகாசமான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு எண்பது சென்ட் பக்கம் தான் இருக்குங்க, அதுக்கு மேலே இல்லை. ஆகவே வேணுங்கிறவங்க ரெண்டு மூணு பேர் வந்தாலும் இது முடிஞ்சு போயிடும், அதுக்கு மேலே கிடையாது. ஆகவே வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிட்டுக்குங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் ஸ்லோப்பிங் தான் நிறையா இருக்கும். இது வந்து ஃப்ளாட் லேண்ட் எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து ஃப்ளாட்டாக இருக்கனால சூப்பராக இருக்குங்க. ஒரு சொர்க்கம் மாதிரி நீங்கள் அமைச்சுக்கலாம் அந்த அருமையான இடத்த. ஆகவே குறைஞ்ச விலையில் ஒரு அருமையான ஒரு சொத்தை சொந்தமாக்கிட ஒரு அருமையான வாய்ப்புகளை பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் நீங்கள் பயன்பெறுங்க. இல்லை உங்கள் நண்பர் யாராவது இந்த மாதிரி தேடி இருந்தால் உடனே அவங்களுக்கு அனுப்பி ஃபாலோ பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான லேண்டு. இந்த மாதிரி ஃப்ளாட் லேண்டு இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி அமைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாமரங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது மாமரங்கள் இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, முந்திரி மரங்கள் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆக மொத்தத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். விலை குறைவு, திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே இது விலை குறைவு பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்குறோம், எல்லாம் பார்த்துட்டே இருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியுமே வெரி யூஸ்ஃபுல்லாகவும் விலை கம்மியாகவும் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். கையில் ஃபண்ட் இருந்தால் தைரியமாக நீங்கள் வாங்கி வைங்க. ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தால் ஒரு பத்து சென்ட் தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.